அந்த பொண்ணை வர சொல்லுங்களேன். இவர் தானம்மா?
இவர் தான்.
உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு தெரியும். நீங்க சும்மா போயிட்டு வந்தீங்கல்ல, அங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டு வந்தீங்க.
100% சொல்றேன் அந்த குழந்தை. ஆனா இப்பவும் சொல்றேன், 100% அந்த குழந்தைக்கு அப்பா நான் இல்ல மேடம்.
பாரு,
எப்படி தெரியும் உனக்கு? ஜாதகம் பாத்தீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என் குழந்தை வயித்துல இருக்குமா, பார்த்துக்குமா.
தப்பு பண்ணாத.
குழந்தை வயித்துல
இருக்கா? சொல்லு நிலைமையில சொல்லிருக்கா?
குழந்தை வயித்துல இருக்குதா?
நீதானமா சொன்னேன்.
இவன் லேஸ் பட்டால் கிடையாது.
பயங்கரமான சாமியார் இவன். மேடம் கொஞ்ச நேரம் விடுங்களேன், கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம்.
எனக்கே தலை வலிக்கிறது.
யார் வீட்டு பொண்டாட்டி கூட்டின்னு போயிட்டு மாசமாக்குறான்றான் அவன்.
இல்ல அதெல்லாம் சொல்றேன்.
நீதாம்மா டேட் எவ்வளோ சொன்னேன்.
டேட் ஆயிடுச்சுடா உனக்கு. டேட்டு முடிஞ்சு போச்சு. 6 7 இன்னைக்கு வா, வா.
ஆள் மேடம் இவன் விட்டு இவனா ஆடா வந்து மாட்டிக்கிச்சே. இல்லைன்னு வச்சுக்கா, இது எல்லாரும் கசப் பண்ணாயிட்டு இருக்கோம். ஒண்ணுத்துல கை வச்சுட்டே மாட்டினாரு. இன்னும் எத்தனை பொண்ணு வர போது தெரியல. இன்னும் எத்தனை இதா?
அதெல்லாம் சத்தியமா இல்லைண்ணா.
இதுதான் முதல்லையா? அது ஒரு மூஞ்சின்னு இது தூக்கி சுத்தி இருக்குது.
ஆனா கொஞ்சம் இங்க உட்காருங்களா, நான் அந்த பக்கம் போய் உட்காரேன்.
இல்ல மேடம், தப்பு இல்ல மேடம்.
அவளை ஏமாத்த மாட்டியே?
கண்டிப்பா.
அவளை ஏமாத்துவியா?
இல்ல மேடம்.
ஈர ஒரு நிமிஷம்.
சரி, கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு இப்ப தாலி கட்டிட்டு நீ போய் இரு போ.
அப்பெல்லாம்
3 லட்ச ரூபாய் நான் 4 லட்ச ரூபாய் கடன் கூட கொடு, நான் வேணா சொல்லல. ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், இவங்க முன்னாடி எல்லாம் தாலி கட்டிக்கிறப்ப நம்மள ஏமாத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு நீ அப்படி போறது இருந்தா எனக்கு தாலி கட்டிட்டு போ. 3 லட்ச ரூபாய் இல்ல, 4 லட்ச ரூபாய் இருக்கட்டும், 6 லட்ச ரூபாய் இருக்கட்டும், நீ போய் 5 வருஷம் கழிச்சு கூட நீ திரும்பி வா. நரேஷ், என்ன நரேஷ் என்ன முட்டாளுன்னு நினைச்சிட்டியா நீ? சொல்லு. நீ இவர் வருவாரு, இவரு அவங்க அவங்க வீட்டு ஃபீலிங் இருந்தாக்கா எத்தனை வந்து மொத்தமா என் மேல கொட்டிடுவாரு, எல்லாமே பண்ணிடுவாரு. ஆனா இவருக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது, அவருக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாரு. நாங்க என்ன சும்மாவை வாங்கி என்ன பேங்க்ல லோன் போட்ட வாங்கிக்கிறாங்க எங்க அம்மா எங்க அப்பா என்ன
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.